இந்த பதிவில் நாம் தரிசிக்க இருக்கும் ஆலயமானது 15ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட அருள்மிகு Veera Mangala ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயில். திருத்தணியில் உள்ள நல்லாட்டூர் கிராமத்தில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. நீங்கள் திருத்தணி முருகன் கோயிலுக்கு சென்றால் அங்கிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த ஆலயத்தையும் தரிசிக்கலாம். பிரம்மாண்டமான வீர ஆஞ்சநேயரின் சிலை ஆலய நுழைவாயிலின் அருகிலே உள்ளது. ஆலய நுழைவாயில் படிக்கட்டுகளை கொண்டு கீழ் இறங்கி செல்லும் அமைப்புடன் காணப்படுகிறது. படிக்கட்டுகளில் இறங்கி சென்று இடதுபுறம் சற்று நீளமான நடைபாதை கொண்ட மண்டபத்தை கடந்து சென்றால் ஆஞ்சநேயர் சன்னதி அமைந்துள்ளது. நடைபாதையின் இருபுறமும் தென்னை மரங்களை வளர்த்து பசுமையான சூழலை அமைத்துள்ளார்கள். ஆலய அர்ச்சகர் நம்மை அன்போடு வரவேற்றார். அவரிடம் உரையாடிய போது இந்த ஆலயத்தை பற்றிய தல வரலாறு மற்றும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிவித்தார். இப்போது ஆலய தல வரலாறு பற்றி காண்போம். Sri Vyasa Rayar சுவாமிகள் கிபி 15ஆம் நூற்றாண்டில் விஜயநகர சாம்ராஜ்யத்தில் வாழ்ந்தவர். விஜயநகர பேரரசர்களுக்கு குருவாக இருந்தார். அவரது காலத்தில்தான் கிருஷ்ணதேவராயர் பேரரசராக இருந்தார் என்றும் கூறப்படுகிறது. ஒரு ஜோதிடர் விஜயநகர பேரரசர் விரைவில் இறந்துவிடுவார் அல்லது அவரது ராஜ்யம் அழியக்கூடும் என்று கணித்ததாக கூறப்படுகிறது. இதனால் அரசர் துறவியாக முடிவு செய்து தனது ராஜ்யம் முழுவதையும் வியாசராயரிடம் ஒப்படைத்துவிட்டு அவரிடம் சீடராக மாறினார். வியாசராயருக்கு இதில் விருப்பம் இல்லாவிட்டாலும் அவர் விஜயநகர மக்கள் நலனுக்காக இதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலை உருவானது. அன்று இரவு Vyasa Rayar அரசரின் படுக்கையறையில் உறங்கிக் கொண்டு இருந்தார். அப்போது திடீரென ஒரு கருநாகம் அரசரை கொல்லும் நோக்கத்தில் அந்த அறையில் நுழைந்தது. இதனை கண்ட Vyasa Rayar ஆஞ்சநேயரை பக்தியோடு மனதில் வேண்டிக் கொண்டு அவரது ஸ்லோகங்களை உரக்க கூறிக்கொண்டே தனது போர்வையை நாகத்தின் மீது வீசினார். என்ன ஆச்சரியம்! கருநாகம் அந்த போர்வையை சில முறை தாக்கியவுடன் அந்த போர்வை சாம்பலானது. மேலும் நாகம் அங்கிருந்து மறைந்து விட்டது. அடுத்த நாள் அவர் அரசரை அழைத்து நடந்தவற்றை பற்றி கூறினார். ஆஞ்சநேயரின் அருளால் அரசரின் தோஷங்கள் யாவும் நீங்கின என்று கூறி ராஜ்யத்தை மீண்டும் அரசரிடமே ஒப்படைத்து விட்டார். ஆஞ்சநேயர் தனது உயிரை காப்பாற்றியதால் வியாசராயரின் பக்தி மேலும் அதி தீவிரமானது.
இதன் காரணமாக ஆஞ்சநேயருக்கு பல ஆலயங்களை கட்டத் தொடங்கினார். இந்த கூற்றுப்படி India வில் தெற்கு பகுதியில் 700க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் அவர் காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. அவ்வாறு எழுப்பப்பட்ட ஆலயங்களில் ஒன்றுதான் இன்றைய பதிவில் நாம் காண இருக்கும் நல்லாட்டூரில் அமைந்திருக்கும் Veera Mangala Anjaneyar திருக்கோயில். இந்த இடத்தில் எப்படி ஆலயம் உருவானது, அதை பற்றி காண்போம். Vyasa Rayar ஆஞ்சநேயருக்கு திருப்பதியில் ஒரு ஆலயத்தை நிறுவ முடிவு செய்து அதற்கான பணிகளை மேற்கொண்டு அனைத்தையும் நிறைவு செய்தார். பின்னர் ஆஞ்சநேயரின் சிலையை தனது கரங்களால் ஏந்தி கொண்டு திருப்பதி நோக்கி தனது பயணத்தை மேற்கொண்டார். அவர் திருத்தணி கடந்து நல்லாட்டூர் கிராமத்தில் கொசஸ்தலை ஆற்றின் கரை அருகே சிறிது நேரம் ஓய்வு எடுப்பதற்காக தங்கினார். அந்த மாலை பொழுதில் கடும் சூறாவளி மற்றும் அடைமழை காரணமாக கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு உண்டானது. அந்த அடைமழை சில நாட்கள் நீடித்தது. இதனால் குறித்த காலத்தில் திருப்பதியில் தன்னால் ஆலய பணிகளை முடிக்க முடியவில்லையே என்று வருந்திய Vyasa Rayar ஆஞ்சநேயரிடம் வேண்டினார். அன்று இரவு அவரது கனவில் தோன்றிய ஆஞ்சநேயர் தனக்கு இந்த இடத்திலேயே ஆலயம் எழுப்ப வேண்டும் என்றும் அதன் காரணமாகவே சூறாவளி மற்றும் அடைமழையை உருவாக்கி அவரை இங்கேயே தங்க வைத்ததாகவும் கூறினார். மகிழ்ச்சியடைந்த Vyasa Rayar உடனே இந்த இடத்திலேயே ஆலயத்தை கட்டி ஆஞ்சநேயரின் விருப்பத்தை நிறைவு செய்தார். இத்தகைய சிறப்புகளை கொண்ட இந்த ஆலயம் பின்னாளில் முறையான பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படாத காரணத்தினால் முற்றிலும் சேதமடைந்து விட்டது. மேலும் ஆஞ்சநேயரின் சிலை மண்ணுக்குள் புதைந்து விட்டது. சுமார் 20 வருடங்களுக்கு முன்பு ஆஞ்சநேயர் சக்கரவர்த்தி என்பவரின் கனவில் தோன்றி தான் இந்த இடத்தில் புதையுண்டு கிடப்பதாக கூறி தனக்கு மீண்டும் இங்கு ஆலயம் எழுப்பும்படி கட்டளையிட்டார். அவரும் இந்த இடத்திற்கு வந்து தனது முயற்சி மற்றும் கிராம மக்களின் உதவியுடன் இந்த ஆலயத்தை மீண்டும் புதுப்பித்து கட்டி முடித்து 1998ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தற்போது ஆலயத்தை மீண்டும் புதுப்பித்து அடுத்த கும்பாபிஷேகம் நடைபெற பணிகளை மேற்கொண்டுள்ளனர்.
நடைபாதை மண்டபத்தை கடந்து சென்றதும் இடப்புறமாக பிள்ளையார் சன்னதி அமைந்துள்ளது. சற்று வித்தியாசமாக இந்த சன்னதியைச் சுற்றி தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மா ஆகியோரின் சிலைகள் உள்ளன. முதலில் பிள்ளையாரை வழிபட்டு மற்ற சன்னதிகளுக்கு செல்கிறோம். பிள்ளையார் சன்னதிக்கு முன்பு புதியதாக சக்கரத்தாழ்வார் சன்னதியை நிறுவ உள்ளனர். அதற்கான பணிகள் நடைபெறுகின்றன.
அடுத்து நாம் காண்பது வடக்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீராமர் சன்னதி. ராமரின் வலதுபுறம் சீதா பிராட்டி மற்றும் இடதுபுறம் லக்ஷ்மணனுடன் அமைந்துள்ள தனி சன்னதி. இந்த சன்னதியில் ஆஞ்சநேயர் அவர்களை இரு கரம் கூப்பி வணங்கிய நிலையில் எதிர்ப்புறம் காட்சியளிக்கிறார். சன்னதியின் நுழைவாயிலில் உற்சவமூர்த்தி சிலைகள் உள்ளன. ஆலயத்தின் கொடிமரம் மற்றும் பலிபீடம் Ramar சன்னதிக்கு எதிரே அமைந்துள்ளது. கொடிமரத்தின் பின்புறம் மற்றுமொரு ஆலய நுழைவாயில் கொசஸ்தலை ஆற்றின் கரையில் அமைக்கப்பட்டுள்ளது. திருவிழாக்களின் போது இந்த வாயில் திறக்கப்படுகிறது. கொசஸ்தலை ஆற்றில் தற்போது சிறிதளவே நீர் உள்ளது.
இங்கே கிழக்கு பார்த்த ஆஞ்சநேயர், இங்கே வடக்கு பார்த்த மாதிரி Ramar பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். இது வந்து அவர் ஸ்வயம்புவாக கிடைச்ச சுவாமி. இங்கே கும்பாபிஷேகத்தப்ப 98ல் Ramar, லக்ஷ்மணர், சீதா பிராட்டி இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணது. இதுக்கு எதிர்க்க வந்து Ramar சேவிச்ச மாதிரி பக்த ஆஞ்சநேயர். இவர் வந்து Ramar சேவிச்ச மாதிரி கிழக்கு பார்த்து பக்தாஞ்சநேயர் இருக்கார். ஒரு கண்ணாடியில் பார்த்து சேவிச்சுப்பா. இந்த ஓரமாக வச்சிருக்கு. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராம ராம ஸ்ரீராகவம் தசரதாத்மஜமப்ரமேயம் சீதாபதிம் ரகுகுலான்மஜ ரத்னதீபம் ஆஜானுபாகம் அரவிந்த தலாயுதாட்சம் ராமம் நிசாசகரம் விநாசகரம் நமாமி. மனோஜபம் ஆருத துல்லியவேகம் ஜிதேந்திரியம் புத்திம ராமரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராம். ஆஞ்சநேயர் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இங்கே சேவிச்ச மாதிரி இருக்காரு. அதனால் கண்ணாடி வச்சுட்டு கண்ணாடி பார்த்து சேவிச்சு. இங்கே வந்து சுதர்சனர், லக்ஷ்மி நரசிம்மர் எல்லாம் வச்சு வச்சுருக்காங்க. சுதர்சனம் ஹோமம் பண்ணுவார் வருஷம் வருஷம். அதனால் சுதர்சனம் வச்சுருக்காங்க. இந்த நவநீத Krishna இருக்கார். இங்கே சீதா ராம ஆஞ்சநேயர், சீதாதேவி ஸ்ரீராமநவமி கல்யாண உற்சவம் நடக்கும். விநாயகர் Navagraga பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. நாகம் இருக்குது.
அடுத்து நாம் காண இருப்பது மூலவரான Veera Mangala Anjaneyar சன்னதி. இவரின் தோற்றமானது Bala வடிவில் உள்ளதால் இவரை Bala ஆஞ்சநேயர் என்றும் அழைக்கிறார்கள். கிழக்கு நோக்கி உள்ள சன்னதியில் ஆஞ்சநேயர் தனது முகத்தை வடக்கு நோக்கி திருப்பதியை பார்த்தவாறு தோற்றம் கொண்டுள்ளார். இந்த ஆஞ்சநேயர் சிலை Vyasa Rayar கட்டமைத்த 700க்கும் மேற்பட்ட அற்புத சிலைகளில் ஒன்று. இப்போது அர்ச்சகர் நம்மிடம் இந்த மூலவரின் அமைப்பு பற்றி கூறுவதை காண்போம்.
பக்கத்தில் வந்து குசஸ்தலை ஆறு. இது பக்கத்தில் இருக்கிறது குசஸ்தலை ஆறு. இந்த ஆத்தங்கரை ஓரத்துலேயே சுவாமி வந்து இந்த கிராமம் ஏற்பட்ட போய் சின்ன கோவில் இந்த இடத்துல கல்லில் கட்டின கோவில், சின்ன கோவில் ரொம்ப நாளாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து 98ல் இந்த கோவில் கட்டினவர் வந்து சக்கரவர்த்தி நாயுடுன்னு பேர். அவருக்கு வந்து சுவாமி கனவுல வந்து சொல்லுவோம். அதுக்கப்புறம் அந்த பழைய கோவிலாம் எடுத்துகிட்டு பெரிய கோவில் அது எல்லாத்தையும் கட்டி முடித்து அதுலேருந்து அவள் தான் எல்லாம் நிர்வாகம் பார்த்துன்னு வராங்க. சுவாமி வந்து கிருஷ்ணதேவராயத்தில் Vyasa Rayar பிரீஷ்டர்.
எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, Vyasa Rayar பிரதிஷ்டை பண்ண சுவாமிகளுக்கெல்லாம் இங்கே ஆஞ்சநேயருக்கு வந்து இந்த வலது கை வந்து அபயாஸ்தம், இடது கையில் வந்து கதை இருக்காது, சௌகந்திகா பூ வச்சுருப்பார், குடிமை வச்சுருக்கோம், கிரீடம் இருக்காது, குடிமை வச்சுருக்கோம். காலில் வந்து தண்டை, இந்த வால் வந்து இப்படி சுற்றி இருக்கும், வாலில் வந்து மணி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் Vyasa Rayar பிரதிஷ்டை தான். இது சுவாமியும் அதே மாதிரி இருக்குது. இங்கே காக்கலூரில் பக்கத்தில் கூட அவள் பிரதிஷ்டை பண்ணியிருந்தா. அதனால் வியாசராயர்கள்னா 15ஆவது நூற்றாண்டில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. அதுக்கப்புறம் வந்து சுவாமி கிராமம் ஏற்பட்ட அப்புறம் கிடச்சி ஆத்தங்கரிலே கிடச்சி அதுக்கப்புறம் கோயில் கட்டி அதுலேருந்து இப்போ அவளே எல்லாம் நிர்வாகம் பார்த்துன்னு வரா. சௌகந்திகா பூவுன்னு சொல்கிறது கதை இல்லை. இங்கே வந்து கிரீடம் கிடையாது, இந்த குடிமை வச்சிருக்காரு. காதில் குண்டலம் போட்டிருக்கு, கழுத்தில் வந்து சாலு கிராம மாலை போட்டிருக்காரு, இடுப்பில் கத்தி இருக்குது. இதுவும் சாலு கிராம மாலை தான். இது வந்து தாழம் பூ வச்சிருக்காரு தலையை. இந்த வால் வந்து இப்படி சுற்றி இருக்கும், சின்ன மணி இருக்குது வாலில். இதுதான் சுவாமி. காலில் வந்து தண்டை இருக்குது. கிழக்கு பார்த்த கோவில் சுவாமி வந்து ஈசான மூலை பார்த்த மாதிரி வடக்கு பார்த்த மாதிரி இருக்காரு. அது சுவாமி விசேஷம். இது வந்து சாதாரணமாக Hanuman ஜெயந்தி, ஸ்ரீராமநவமி விசேஷ நாள்லாம் Amavasai, பௌர்ணமி வடமாலை, சாதாரண சனிக்கிழமெல்லாம் சேவார்த்தி சனி ஞாயிறு எப்போ வேணாலும் வந்துன்னு இருப்பா. சனி ஞாயிறு கொஞ்சம் அதிகமாக வருவா லீவு நாள்னா. சுவாமிக்குன்னு பண்ணுறதுன்னா Margazhi மாதத்தில் Hanuman ஜெயந்தி அன்னைக்கு சுவாமிக்கு ஹனுமத் ஹோமம், சுதர்சன ஹோமம், ஹனுமத் ஹோமம், லட்சார்ச்சனை 12 மணிக்குள்ளே எல்லாம் 10-20 பேர் சேர்ந்து முடிச்சிருவா. 12 மணி திருமஞ்சனம் முடிஞ்ச உடனே லட்சார்ச்சனை, ஹோமம், அன்னதானம் எல்லாம் அன்றைக்கி இருக்கும். சாதாரணமாக வந்து ஸ்ரீராமநவமி விசேஷ நாள்லாம் பண்ணுவாங்க. அதான் விசேஷம்.
Navagraga சன்னதியில் நவக்கிரகங்கள் தங்களின் வாகனங்களுடன் காட்சியளிக்கின்றன. ஆலய பிரகாரத்தில் ஒரு சிறிய புற்று கோயில் நாகலம்மா என்ற பெயரில் அமைந்துள்ளது. Nallattoor கிராமத்தில் உள்ள பல மக்கள் நாகலம்மாவை குலதெய்வமாக வழிபடுகின்றனர். பொங்கல் வைத்து பூஜைகளும் செய்கின்றனர். இதையடுத்து ஆலய கிணறு ஒன்றும் உள்ளது. அதற்கு எதிர்புறம் பெரிய மண்டபம் காணப்படுகிறது.
இந்த Veera Mangala Anjaneyar மிகவும் சக்தி வாய்ந்தவராக திகழ்கிறார். இவரை இங்கு ஒரு முறை வந்து வழிபட்டால் மறுமுறை நம்மை வரவைத்து விடுவார். இங்கு வந்து வேண்டுபவர்களுக்கு திருமண பாக்கியம், குழந்தை பேறு, மகிழ்ச்சியான குடும்ப வாழ்வு போன்ற அனைத்து நல்ல காரியங்களும் நடைபெறும். குறிப்பாக இங்குள்ள Navagraga சன்னதியில் சனி பகவான் ஆஞ்சநேயரை பார்த்த வண்ணம் அமைந்துள்ளார். இதனால் இங்கு வழிபடுபவர்கள் எல்லாவித சனி தோஷங்கள் மற்றும் Navagraga தோஷங்களிலிருந்து விடுபடுவர் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
ஒரு நாகர் சிலையும் உள்ளது.
ஆலய நடை திறப்பு நேரம் காலை 9 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை மற்றும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை. சென்னையிலிருந்து சுமார் 85 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் உள்ளது.
சென்னையிலிருந்து திருவள்ளூர் செல்லும் NH 716 தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 45 கிலோமீட்டர் சென்றால் திருவள்ளூரை அடையலாம். அங்கிருந்து அதே NH 716 தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 28 கிலோமீட்டர் தூரம் மேலும் பயணித்தால் Nallattoor சாலை வரும். அந்த சாலையில் சுமார் 12 கிலோமீட்டர் தூரத்தில் ஆலயம் உள்ளது. கொசஸ்தலை ஆற்றின் கரையில் ஆலயம் அமைந்துள்ளது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.